அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாட்டுப் பொங்கல் தினம். இந்த மாட்டுப் பொங்கல் அன்று நாம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான இரண்டு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு முக்கியமானவை. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம வீட்டிலலாம் மாடு கிடையாது, மாட்டு பொங்கல்னால் மாடு வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் அதை வந்து குளிப்பாட்டி அதற்கு அலங்காரம்லாம் செய்து அதை வந்து கோவிலுக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போவாங்க. மாட்டு வண்டியில் எல்லாரும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஏறி உட்காந்துட்டு வந்து ஊர்வலமாக ஒரு அவங்களுடைய கிராமத்தை சுற்றி வருவாங்க. நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அது கிடையவே கிடையாதுங்க. அதாவது நேற்று வந்து நம்ம பொங்கல் பெரும் பொங்கல் படைத்தோம் இல்லையா, அதை விட மிக முக்கியமான ஒரு வழிபாடு இன்று தான் நம்ம செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத செய்வாங்க. சில பேர் செய்யக்கூடியது வீட்டு தெய்வம் அப்படிங்கிறது. அதாவது வீட்டு தெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டோடே தினம்தோறும் நம்மளுடையே தங்கி இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை தான் வீட்டு தெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். சில பேர் அதை கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர் வழிபாடு நம்ம அமாவாசைக்கு தானங்க செய்வோம், ஏன் நம்ம இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு உங்களில் சில பேருக்கு யோசனை வரும். இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச அனைத்து விதமான உணவுகளும், அது சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் செய்து வைத்து அவர்களுடைய துணிமணிகளை வைத்து, அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வச்சு அவங்களுடைய துணிமணிகள்லாம் வைத்து பக்கத்தில் உள்ள இளநீர் வெட்டி வைத்து தலைவாழை இலை போட்டு அனைத்து உணவு பண்டங்களையும் சமைத்து அவர்களை வழிபடுவது இந்த நாளில் நிச்சயமாக எல்லாருமே செய்யணுங்க. அப்படி அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு தெய்வம் அப்படிங்கிற ஒரு படையல் பண்ணுவாங்கங்க. இந்த படையலும் வந்து எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து மதியமே படைப்பாங்க, சில பேர் வந்து ஈவினிங் டைமில், அதாவது நைட்டு டைமில் வந்து படைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய குடும்பத்தோட பழக்கத்தை பொறுத்து. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டிலே பிறந்து இறந்த பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த வீட்டிலேயே வந்து கன்னி தெய்வமாக இருந்து அவர்களை வழி நடத்துவதாக ஐதீகம். அந்த தெய்வம் வந்து அவங்க வீட்டிலேயே வந்து தங்கி இருக்கும். இப்போ குலதெய்வம் அப்படின்னா அந்த குலத்தில் சார்ந்த எல்லாருக்குமே அது தெய்வமாக இருக்கும். அந்த வீட்டு தெய்வம் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த குடும்பத்தில் இறந்து போன பெண்கள் அவங்கள வந்து அவங்களுடைய ஞாபகார்த்தமாக நாம் வந்து இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தன்று அவர்களுக்கு பிடித்த உணவு பண்டங்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கான வந்து ஜாக்கெட்டு பிட்டு இல்லை புடவை, இல்லை வந்து பெண்கள் உடுத்தக்கூடிய நாகரிகமான உடைகள், அப்புறம் அவங்களுக்கு பிடித்த அலங்கார பொருட்கள், சில பேர் இன்னும் நெயில் பாலிஷு, மருதாணி கோணு, ஒற்றை பொட்டு, ரப்பர் பேண்டு, ரிப்பன்னு இதெல்லாம் வாங்கி வைப்பாங்க. அந்த பெண் குழந்தைகள் எந்த வயதில் இறந்தாங்களோ அந்த வயதில் அவங்க என்னெல்லாம் போடுவாங்களோ அதை வந்து வாங்கி வச்சு படைப்பாங்க. இன்னும் சில பேர் வயதான அந்த திருமணம் ஆகிறதுக்கு முன்பு இறந்து போகிறாங்க இல்லையா, அவங்கள அவங்க மட்டும்தான் வந்து கன்னி தெய்வத்தில் வந்து வருவாங்க. ஸோ அந்த வயதுக்கு உரிய ஆடைகளை வாங்கி வச்சு படைச்சு யாரையாவது ஏழை பெண்களை கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போட்டு அந்த துணிமணிகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்துடுவாங்க. ஸோ நம்ம இந்த நாளில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது வீட்டில் இறந்த அந்த பெண்கள் அவர்களை நினைவு வைத்து நிச்சயமாக இன்றைய தினம் ஏதாவது ஒரு எளிய வழிபாடு செய்யணும். சரிங்களா? சில வீட்டில் அதை தொடர்ந்து காலங்காலமாக செய்வாங்க. சில பேருக்கு இந்த நாளில் அதை செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது. அவங்க ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம், வளையல், மஞ்சள், குங்குமம் இதை மட்டும் வச்சு உங்களுடைய பூஜை அறையில் படைத்து யாருக்காவது ஏழை பெண்களுக்கு அதை நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சால் வந்து நம்ம சாப்பாடு கூட நாலு பேருக்கு வாங்கி தரலாம். அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய ஆபத்துகளை எல்லாம் முன்னோரோட அருளும் அந்த கன்னி தெய்வத்தோட அருளும் இருந்துச்சுன்னா வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து நமக்கு மாறி நல்ல காலம் அப்படிங்கிறது நமக்கு பிறக்குங்க. இரண்டாவது முக்கிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பசுக்களை நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் பசுவை பார்த்தால் உங்கள் வீட்டில் பசு இருந்துச்சுன்னா, மாடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே வழிபாடு செய்யலாம். அதை வந்து நீங்கள் மூன்று முறை சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்லதுங்க. அல்லது அருகில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு முன்பு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தீபம் நாளைக்கு நம்ம ஏற்றி மாடுகளுக்கு ஆரத்தி காமித்து அவர்களுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவங்களோட உடம்புல இல்லாத தெய்வங்களே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க நின்ன கால் ப இது இருக்குது இல்லை, கால் பதித்த மண்ணை கூட எடுத்து நெற்றியில வச்சு கொள்வார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த கோமாதா வழிபாடு அப்படிங்கிறது. இப்போ நம்ம கோமாதாவை நேரில் பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கோமாதா சிலைகளுக்கு அல்லது படங்களுக்கு நம்ம வந்து சுத்தம் பண்ணி பொட்டுலாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அதற்கு நம்ம பூஜை செய்வது, கோமாதா பூஜை விளக்கெல்லாம் ஏற்றி செய்வது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக செய்யலாம். அதுக்கெல்லாம் பெரிய ப்ரொசீஜர்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கோமாதாவை நல்லா அலங்காரம் செய்து நீங்கள் வந்து போற்றி நூற்றி எட்டு போற்றி அதை வந்து நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதற்குரிய மந்திரம்லாம் இருக்குது, அதை கூட நீங்கள் சொல்லலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். நூற்றி எட்டு முறை பூக்களால் அதை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் பசுக்கள் இருந்துச்சுன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு உங்களால் முடிந்த தீவனம் ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க அவங்களுடைய உரிமையாளர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து அந்த புண்ணாக்கு, தவிடு, வைக்கோல், அப்படி இல்லைன்னா நீங்களே அவங்களுக்கு வந்து இந்த புல்கட்டு இதெல்லாம் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அதாவது உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் பசுமாடுகளுக்கு அவங்க கையால் கொடுங்க. நிச்சயமாக நாளைய தினத்தில் அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா கோமாதா பூஜை செய்கிறவங்க வீட்டில் வந்து எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும், எல்லா தெய்வங்களோட அருளும் நமக்கு ஒட்டு மொத்தமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எல்லாருமே வந்து நாளைக்கு இதை தவறாமல் உங்களால் முடிந்த உணவு பண்டங்களை மாடுகளுக்கு உங்கள் கையால் கொடுங்க. சாரிங்க, நான் சில இடங்களில் நாளைக்கே நாளைக்கே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆக்சுவலாக நாளைக்கு கிடையாது, இன்றைய தினம்தான் நீங்கள் கோ சிவன் கோவிலில் போய் நந்திகளுக்கு முன்பு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். அதே மாதிரி மாடுகளுக்கு உணவு கொடுப்பது எல்லாமே இன்னைக்கு தான். ஏன்னா இன்றைக்கி தான் மாட்டு பொங்கல். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை நீங்கள் வந்து உங்கள் நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய தீபம். பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து முக்கியமான பொருட்களை கொண்டு இந்த தீபத்தை செஞ்சுருக்கிறாங்க. இதில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது ஒரு யாகம் செய்த புண்ணிய பலன் நம்முடைய வீட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முடிஞ்சவங்க இன்னைக்கு கோபூஜை செய்யும் பொழுதும் நீங்கள் இந்த பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.